அமெரிக்க space ஏஜென்சியான nasa செவ்வாய் கிரகத்துல பல வருஷமா ஆராய்ச்சி செஞ்சிட்டு இருக்கு. நாசாவோட பெர்சவரன்ஸ் curiosity ரோவரை செவ்வாய் கிரகத்துல அனுப்புனதுக்கு அப்புறம் அங்க லேண்ட் ஆகி ஆராய்ச்சி செஞ்சிட்டு இருக்கு. இந்த ரோவர் சிகப்பு கிரகத்தை நிறைய போட்டோஸ் எடுத்து அனுபவம் செஞ்சிருக்கு. அதுல சில போட்டோஸ்ல சில மர்மமான குகைகளும் விசித்திரமான போட்டோக்களும் இருந்திருக்கு. curiosity rover கிளிக் பண்ண போட்டோஸ்ல ஏலியன் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகமும் இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம பூமியில இருக்கிற மனிதனை விட ரொம்பவே அதி புத்திசாலியான சக்தி வாய்ந்தனா இருக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கு. இந்த போட்டோவை பார்த்தோம்னா ஏலியன் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனா இந்த போட்டோல தெளிவாவே இல்லை. யூஎஃப்ஓ எக்ஸ்பர்ட்டான ஸ்காட் சி வாரிங்ஸ் அவரோட பிளாக்ல இந்த போட்டோவை பத்தி எழுதியிருந்தாரு. ஏலியன் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிற மாதிரி தான் இருக்குது, நாசாவோட ரோவர் பாக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு எழுதியிருந்தார். இதுல ஏலியன் ஒரு அடி உயரமும் அவர் பிங்க் கலர்ல இருக்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். அதே மாதிரி பெர்சவரன்ஸ் ரோவர் சில குகைகளையும் போட்டோஸ் எடுத்து அனுப்பியிருந்துச்சு. ஸ்காட் சி வாரிங்ஸ் இந்த குகைகள்ல ஏலியன் மறைஞ்சிருந்து வாழலாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா குகைகள்ல வாழ்ந்தா சூரியனோட கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்கவும் குகைகள்ல டெம்பரேச்சர் எப்பவுமே பேலன்ஸாவே இருக்கும். அதே மாதிரி ஏதாவது விண்கற்களோ வேறு பாறையோ விழுந்தா குகைகள்ல இருந்தா பாதுகாப்பா இருக்கும் அப்படிங்கிறவரை சொல்றாரு. ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சப்போஸ் ஏலியன் செவ்வாய் கிரகத்துல இருந்திருந்தா கண்டிப்பா இந்த குகைகள்ல மறைஞ்சு வாழலாம்னு சொல்றாங்க. ஏன்னா பூமியில இருக்கிற மக்கள் அவங்க இந்த ரோவர் மூலமா கண்டுபிடிக்க கூடாதுங்கிறனால கூட ஏலியன் இந்த குகையில மறைஞ்சு வாழலாம்னு சொல்றாங்க. இந்த ரோவர்ஸ் அனுப்பின போட்டோஸ்ல சில மர்மமான கதவுகளும் இருக்கதான் செய்யுது. அந்த கதவுகளுக்கு சில ரகசிய வழி இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா நாசா இது உறுதியா சொல்லல. நாசா இதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காங்கன்னா, பாறையில ஒரு கிராக் விழுந்திருக்கும், கற்களோ பாறையோ ஒரு கட்டத்துல வெடிப்பு விழுந்துச்சுன்னா இந்த மாதிரி கதவு மாதிரி உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க உறுதியா சொல்லவும் முடியல. ஏதோ ஒரு அனுமானத்துலதான் இதையும் சொல்றாங்க. இன்னும் சில ஆராய்ச்சியாளர்கள் மனிதர்களுக்கு இந்த குகைகள் ரொம்பவே உதவியா இருக்குன்னு சொல்றாங்க. எதிர்காலத்துல மனிதர்கள் செவ்வாய் கிரகத்துல காலடி வச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த குகைகள் ரொம்பவே உதவியா இருக்குன்னு சொல்றாங்க. பூமியில பழங்காலத்து மனிதர்கள் குகைகள்ல தான் வாழவும் செஞ்சாங்க. அப்போ குகைகள் தான் மனிதர்களுக்கு பாதுகாப்பா இருக்கவும் செஞ்சது. மனிதர்களுக்கு இயற்கை சீற்றத்தினாலையும் மிருகங்கள்ட்ட இருந்தும் பாதுகாத்தது இந்த குகைகள் தான். இதனால ஆராய்ச்சியாளர்கள் ஒரு பத்து குகைகளை தேர்வு செஞ்சு ஆராய்ச்சியும் பண்ணிட்டு இருக்காங்க. நாசா ரெண்டாயிரத்தி மூணுல ஆப்பர்ச்சுனிட்டி மற்றும் ஸ்பிரிட் ரோவரை அனுப்புச்சு. இந்த ரெண்டு ரோவருமே செவ்வாய் கிரகத்தை நிறைய போட்டோஸ் எடுத்து நாசாக்கு அனுப்பியிருக்கு. இதுல நிறைய வித்தியாசமான போட்டோஸும் அடங்கும். ஆனா ஸ்பிரிட் ரோவர் ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷமும் ஆப்பர்ச்சுனிட்டி ரோவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷமும் தன்னோட கம்யூனிகேஷனை நாசாவுக்கு அனுப்புறதை ஸ்டாப் பண்ணவும் செஞ்சுது. இந்த ரெண்டு ரோவருமே அனுப்பின போட்டோஸ்ல ஏலியன் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகமும் இருக்கதான் செய்யுது. ஆப்பர்ச்சுனிட்டி ரோவர் செவ்வாய் கிரகத்துல லேண்ட் ஆனதுமே நிறைய போட்டோஸை நாசாக்கு அனுப்புனுச்சு. இதுல வித்தியாசமான கற்களோட நீல நிறத்துல இந்த கற்கள்லாம் இருந்துச்சு. அதுவும் அதோட ஷேப்பும் ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் ஆப்பர்ச்சுனிட்டி ரோவர் நாசாக்கு அனுப்பின போட்டோஸ்ல விண்கற்கள் இருந்துச்சு. அந்த விண்கற்கள் எப்படி இருந்துச்சுன்னா ஒரு பேஸ்கெட் பால் எப்படி இருக்கும் அதே அளவுக்கு இருந்துச்சு.
ஆராய்ச்சியாளர்கள் பூமியை தவிர முதன் முதலா செவ்வாய் கிரகத்துல தான் விண்கற்களை கண்டுபிடிக்கவும் செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் ஆப்பர்ச்சுனிட்டி ரோவர் பெரிய காதுடைய முயலை நிறைய போட்டோஸ் எடுத்து அனுப்பிச்சு. அதுல அந்த முயலோட காதில் கொஞ்சம் அசைகிற மாதிரி இருந்துச்சு. செவ்வாய் கிரகத்துல எடுத்த இந்த முயல் மாதிரி போட்டோ ரிலீஸ் ஆன உடனேயே நிறைய பேர் ஏலியனை தவிர மிருகங்களும் வாழுதோ அப்படிங்கிற சந்தேகம் எழுப்பியிருந்தாங்க. நாசா தரப்புல இருந்து இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நாசா அனுப்பின ரோவரோட உடஞ்ச பாகமா கூட இருக்கலாம். அந்த உடஞ்ச பாகம் ஒரு சாஃப்ட் மெட்டீரியலா இருந்திருக்கும். அதனால ஒரு பலமான காத்து அடிச்ச உடனே அது லேசா அசைகிற மாதிரி இருந்திருக்கும்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் ஸ்பிரிட் ரோவர் செவ்வாய் கிரகத்துல ஒரு மனிதன் ஒரு பெரிய கல்லுல உட்கார்ந்துருக்கிற மாதிரி போட்டோவை எடுத்துச்சு. ஆனா இப்போ வரைக்கும் செவ்வாய் கிரகத்துல ஏலியன் இருக்கிறாங்களா இல்லையாங்கிறத சயின்டிஸ்டால கண்டுபிடிக்கவும் முடியல. ஆனா இந்த போட்டோல ஏலியன் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி நம்ம பாக்குறது ஒரு இல்லூசனா கூட இருக்கலாம்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. சரி, இதைத்தான் நம்ப முடியலன்னா செவ்வாய் கிரகத்துல எலும்பு கூடுகளும் மண்டை ஓடுகளும் இருக்கதான் செய்யுது. இதெல்லாம் எப்படி இங்க வந்திருக்குங்கிறத சயின்டிஸ்டால கண்டுபிடிக்கவும் முடியல. ஆனா உண்மையிலேயே செவ்வாய் கிரகம் ஒரு காலத்துல பூமி மாதிரியே இருந்திருக்கும். செவ்வாய் கிரகத்திலேயும் பல உயிர்கள் வாழ்ந்திருக்கும்னு நம்புறாங்க. ஆனா காலப்போக்கில் சிகப்பு கிரகத்துல வாழ்ந்த உயிரினங்கள்லாம் அழிஞ்சு போய் பாலைவன கிரகமா மாறி இருக்குன்னு சொல்றாங்க. பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பூமி செழிப்பா இருந்துச்சோ அதே மாதிரி செவ்வாய் கிரகமும் மனிதர்கள் வாழக்கூடிய கிரகமா தான் இருந்திருக்கும். இப்ப எப்படி பூமியை மனிதர்கள் அழிக்கிறாங்கன்னா, குப்பைகள் அதிகமா போடுறது, பிளாஸ்டிக் அதிகமா பயன்படுத்துறது, மரத்தை வெட்டுறது, கிளைமேட் சேஞ்ச் மூலமா பூமியை அழிக்கிறாங்களோ அதே மாதிரி ஏலியனும் செவ்வாய் கிரகத்துல அழிச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. அதனால செவ்வாய் கிரகமும் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு மொத்தமாவும் அழிஞ்சு போயிருக்கலாம். எப்படி பூமி சூரியனுக்கு பக்கத்துல இருக்கோ செவ்வாய் கிரகமும் சூரியனுக்கு கொஞ்சம் தொலைவுல தான் இருக்குது. பூமியில எப்படி ஆறுகள், ஏரிகள், கடல்கள் இருக்கோ அதே மாதிரி செவ்வாய் கிரகத்துல இதெல்லாம் இருக்கணும்னு நம்புறாங்க. அங்கேயும் பெரிய மலைகளும் எரிமலையும் ஒரு காலத்துல இருக்கதான் செஞ்சது. காலநிலை மாற்றத்தால இந்த எரிமலை இப்ப அமைதி ஆயிடுச்சு. கிளைமேட் சேஞ்ச் மூலமா இப்ப செவ்வாய் கிரகம் ரொம்பவே குளிர்ச்சியான கிரகமா மாறிடுச்சு. அங்க குளிர் அதிகமா இருக்கிறனால மிருகங்களும் தாவரங்களும் மொத்தமாவே அழிஞ்சு போயிருக்கும். எப்படினாலும் ஏலியன்ஸ் செவ்வாய் கிரகத்துல கண்டிப்பா இருக்கவும் செய்யலாம். மனிதர்கள் செவ்வாய் கிரகத்துல குடியேறினாங்கன்னா ஏலியன்ஸ் இருக்கிறாங்களா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்க முடியும்.